குர்பானி ஸ்பெஷல் கறி ஊறுகாய். நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் 1 கிலோ அளவுக்கு பீஃப் எடுத்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அப்படியே குக்கருக்கு வந்து மாற்றிட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதை வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, அதுக்கு பதிலாக நம்ம வினிகர் தான் சேர்த்துக்கிறோம். இந்த வினிகரும் ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்தாலே போதும். நம்ம ரொம்ப அதிகமாக வினிகர் சேர்த்தாலும் ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப புளிப்பாக வந்து இருக்கும். ஸோ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கர் மூடி ஒரு 7 விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்து லேசாக வறுத்துட்டு உரலில் போட்டு இடித்து எடுத்துக்க போகிறேன். ரெண்டையும் தனித்தனியாக தான் வறுக்கணும். இது ரொம்ப கொஞ்சமாக இருக்குது. ஸோ வந்து மிக்சியில் அரைக்காது, அதான் நான் வந்து இடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் புல்லட் ஜார் வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அரைக்க வரும். அடுத்து ஒரு 15 பல் பூண்டு வந்து தோல் உரிச்சு வச்சிருக்கேன். அதை வந்து மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அதே மிக்சியில் 4 தக்காளி கட் பண்ணி போட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துடுங்க. நாம் இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்குள்ளே வந்து கறியும் சூப்பராக வெந்திருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற கறியை பொறுத்து வந்து விசில் போட்டுக்கோங்க. நம்ம ரொம்ப கம்மியாக தான் வினிகர் சேர்த்துருந்தோம், ஆனாலும் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ இந்த ஊறுகாவை தாளிச்சிடலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண போறீங்கன்னா 2 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. அடுத்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள், நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பூண்டு இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பூண்டு வந்து வெந்து வரும்போதே நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த கறியை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த ஆணம் வந்து நல்லா வத்தி வரணும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் போதுமா செக் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், பீஃப் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சு. கிரேவி நல்லா கெட்டியாகி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு சாம்பாரோ ரசமோ நீங்கள் வச்சாலே போதும். இந்த ஊறுகாவோட தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப்பரான ஊறுகாயோட ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி என்னோட யூடியூப் லாங் வீடியோவில் இந்த ஹீரா ஹெர்பல் ஹேர் ஆயில் பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். அப்போவே இந்த ஹேர் ஆயில் நான் யூஸ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருந்தேன். ஸோ நான் வந்து 3 மாதம் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு ஹேர் ஆயில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து பேபிக்காக 7 வருஷம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து நிறைய ஹேர் லாஸ் ஆச்சு. சொல்லப்போனால் எனக்கு முன்னாடி அந்த அளவுக்கு தலையில் முடியே இருக்காது. நான் இந்த ஆயில் யூஸ் பண்ண பிறகு எனக்கு நல்லாவே ரிசல்ட் வந்திருக்கு. புது முடியெல்லாம் கொஞ்சம் க்ரோவாகி இருக்குது. எனக்கு இது ப்ரொமோஷனுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. நானும் சும்மா தான் வந்து ட்ரை பண்ணேன். பட் இந்த அளவுக்கு ரிசல்ட் வரும்னு நான் நினைக்கல. என் மகளுக்கும் ஸ்டார்டிங்கில் அந்த அளவுக்கு முடி வளராமல் இருந்துச்சு. இந்த எண்ணெய் யூஸ் பண்ண பிறகு அவளுக்கும் நல்ல ரிசல்ட் வந்து இருக்கு. இந்த எண்ணெயில் கிட்டத்தட்ட 37 பொருள் வந்து சேர்க்கிறாங்க. இந்த எண்ணெய் சேல் பண்ணுறவங்களோட தாத்தா வந்து ஒரு யுனானி டாக்டர். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு தான் இந்த எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் வந்து நான் ப்ரொமோஷனுக்காக பண்ணியிருந்தேன். இது வந்து ப்ரொமோஷன் கிடையாது, என்னோட சொந்த அனுபவத்தை தான் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். நான் அப்போவே லாங் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னு. இப்போ வந்து ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். ஸோ நம்பர் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட ஷீயக்காவும் கிடைக்கிது. நான் அதையுமே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. Thank you.